கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடியில ஒரு வன்னிய சமூகத்தை சேர்ந்த இளைஞரை 50க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்க வந்து அடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்காங்க ரத்த காயங்களோட. அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல பரவி படு படு வைரலா போய்கிட்டு இருக்கு. அப்ப கூட நீ இது குறித்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தகவலை சேகரிச்சு வீடியோ போட மாட்டியா? எந்நேரம் விசிகாக்குன்னா வக்காலத்து வாங்கி பேசிக்கிட்டு இருக்க, பட்டியல் பிரிவு மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க, ஒரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞன் பாதிக்கப்பட்டா நீ வீடியோ போட மாட்டியா? அது குறித்து வாய் திறக்க மாட்டியா? அப்ப நீ விசிகாவோட கைகூலி தானே அல்லது திமுகவோட கைகூலி தானே அப்படின்னு அவங்கவுங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் யாருக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கைகூலின்னு நம்மள பேரை போட்டு எழுதி கமெண்ட்ல கிடுக்கு புடி கேள்வியெல்லாம் கேட்டுவிட்டாங்க. என்னடா இது, நம்மளோட பாட்டாளி மக்கள் கட்சி நண்பர்கள் வந்து நம்மளை இப்படி கிடுக்கு புடி கேள்வியா கேட்டுவிட்டாங்களே, நாம இதுக்கு பதில் சொல்லியே ஆகணுமே, நம்மால ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, அதனால இதுக்கு பதில் சொல்லியே தீரணும் அப்படிங்கிறதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சோம். அந்த விசாரணையில பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. யார் குற்றவாளி, யார் குற்றம் பண்ணது, யார் பாதிக்கப்பட்டவர்கள், வன்னிய சமூகத்தை சார்ந்த அடிவாங்கின இளைஞனா இல்ல தாக்கின இளைஞர்களா, என்ன நடந்துச்சு அந்த குள்ளஞ்சாவடியில அப்படிங்கிறத பல்வேறு தகவல்களை சேகரிச்சு உங்களுக்கு நடந்ததை நடந்தபடி சொல்லலாம் அப்படின்னு இங்க உட்கார்ந்துருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி நண்பர்களோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கிளைமராகவே இதை சொல்லிடலாம்னு நினைக்கிறோம். இந்த பதிவு சிலருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். பலவீனமான இதயம் கொண்டவர்கள் இந்த பதிவை பார்க்காம தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இதில் இடம்பெறக்கூடிய காட்சிகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடும். இல்லை, நீங்க எல்லாம் பார்த்த அந்த வீடியோவை வைரலான அந்த ரோட்ல ஒரு 10 பேர் கொண்ட கும்பல் வந்து ஒரு தனி நபரை அடிச்சு இழுத்து தர தரவுன்னு இழுத்துட்டு போனதை வந்து அந்த வீடியோ வைரல் ஆச்சு இல்லையா? அந்த வீடியோவை நீங்க பார்த்த மாதிரியே நாமளும் பார்த்தோம். என்ன ஏது தகவல் முழுசா வரல, வெறும் வீடியோ மட்டும்தான் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு தரப்புல இருந்து ஒரு தியரி எழுத ஆரம்பிச்சாங்க. என்ன அப்படின்னா, கடலூர் மாவட்டத்துல குள்ளஞ்சாவடி பகுதி, அந்த பகுதியில வன்னிய மக்கள் அடர்த்தியா வாழ்ற பகுதியிலேயே வன்னியர் தாக்கப்பட்டார் அப்படின்னு அடிவாங்கினது வந்து ஒரு வன்னியர். அதனால வன்னியர்கள் அடர்த்தியா இருக்கிற பக்கத்திலேயே ஒரு வன்னியர் வந்து பட்டியலினத்து சமுதாயத்தை அப்படின்னு கூட சொல்லல, விசிகாவை சார்ந்தவங்க வந்து போட்டு கொடூரமா தாக்கியிருக்காங்க, வன்னியர்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ட்விட்டர்ல நிறைய, அதாவது எக்ஸ்ல நிறைய எழுதிக்கிட்டு இருந்தாங்க. நாமளும் கூட அவங்க கிட்ட டேக் பண்ணி கேட்டோம், ஏன்பா என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, பிரச்சனை என்னன்னு சொல்லு, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டது அடிவாங்கின அந்த இளைஞரா என்ன பிரச்சனைக்காக பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லு, நம்ம எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுப்போம். ஆனா பிரச்சனை என்ன அப்படிங்கிறதையே மக்கள் கிட்ட பொதுவெளியில தெரிவிக்காம ஏன் நீ ஜாதியா ஒண்ணு திரட்டுற வேலையை செய்யற அப்படிங்கிறத நாமளும் கூட கேள்வியை எழுப்பியிருந்தோம். ஆனா அதுக்கெல்லாம் வழக்கம் போல அவங்க கிட்ட இருந்து பதில் வராது. இப்படி எல்லா இடங்கள்லயும் அதுக்கப்புறம் செய்திகளை நம்ம தேடணும். செய்திகள்லயும் பெருசா விவரமா இல்லை. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நபர் என்னவா ஒரு தியரி எழுதியிருந்தாரோ அதே தான் செய்தி சேனல்களும் போட்டிருந்துச்சு. கடலூர்ல ஒரு தனிநபரை 10 பேர் கொண்ட கும்பல்னு ஒரு செய்தி, 20 பேர் கொண்ட கும்பல்னு ஒரு செய்தி ஒரு செய்தி சேனல்ல, 50 பேர் கொண்ட கும்பல்னு ஒரு செய்தி சேனல்ல, இப்படி எண்ணிக்கையை தான் மாத்தி மாத்தி போட்டிருந்தாங்களே தவிர எல்லாரும் ஒரே மாதிரியான தியரியை தான் எழுதியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு தனி நபரை இத்தனை பேர் சேர்ந்து அடிச்சு இழுத்துட்டு போனாங்க, ரத்த காயம், வீடியோ வைரல். இன்னும் கூடுதலா ஒரு தகவல் போட்டிருக்கணும் அப்படின்னா, அந்த அடி வாங்கின நபர் வந்து குடிச்சுக்கிட்டு இருந்த இளைஞர்களை தட்டி கேட்டாரு, அதனால அவங்க எல்லாம் கும்பலோட சேர்ந்து அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற இந்த தியரியை மட்டும்தான் எடுத்துட்டு போனாங்க. வேற எந்த தகவலும் சமூக வலைதளங்கள்ல இல்ல அந்த வீடியோவை ஷேர் பண்ணவங்க யாருமே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எழுதல. இதற்கிடையில நாம என்ன நடந்துச்சு அப்படின்னு சிலர்கிட்ட நம்ம நட்பு வட்டாரங்கள் கிட்ட விசாரிச்சு தகவல் கொடுக்க சொல்லியிருந்தோம், கேட்டிருந்தோம். அதுக்கு பேரலா நாமளும் எங்கெங்க தகவல் கிடைக்குது அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தோம், பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது சம்பந்தமா யார் பேசியிருக்காங்கன்னு பார்த்தோம். அப்படி எப்பவுமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முட்டு கொடுக்குற ஒரு நபர் இருக்காப்ல, இந்த கள்ளிப்பாடி சேதுபதி அப்படின்னு வேணும்னே வாய்ஸை தன் உடம்பு சைஸுக்கு அழுத்தி பேசணும், அப்பதான் எத்தாப்புல உள்ளவங்க பயப்படுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல நல்லா கனத்த வாய்ஸ்ல பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 தடவை இரும்பல் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கள்ளிப்பாடி சேதுபதி அப்படின்னு உட்காந்துட்டு ஒரு நபர் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாப்ல. அந்த நபர் வீடியோ பேச ஆரம்பிச்சதுல இருந்து தான் இது பெரிய இஷ்யூவா கட்சிகள் எல்லாம் கையில் எடுத்து இது ஒரு ஜாதி சண்டையா மாறுற அளவுக்கா மாறி இருக்கு அப்படின்னா அது அந்த கள்ளிப்பாடி சேதுபதி அப்படிங்கிற அந்த நபர் வீடியோ போட்டதுல இருந்துதான் அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிச்சு. என்ன பேசியிருந்தாப்புல அந்த கள்ளிப்பாடி சேதுபதி அப்படின்னா, கடலூர்ல இப்படி வன்னிய இளைஞர் ஒருத்தர் தாக்கப்பட்டிருக்காரு, வன்னியர் ஒருத்தர் தாக்கப்பட்டிருக்காரு, வேல்முருகன் போன்றவர்களாம் வன்னிய மக்களுக்காகவும் நாங்க தலைவரா இருக்கோம் அப்படின்னு பாமகக்கு மாற்றா நாங்க இருக்கோம்னு சொல்றாரு. அவர் எங்க வந்தாரு? பாமக தான் களத்துல நிக்குது, வன்னிய சொந்தங்களே இங்க பாருங்க, நமக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டா வேற நாதியே கிடையாது, இங்க பாருங்க இவர் அடிச்சதுன்னே பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க தான் ரோட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு. அந்த சம்பவம் என்ன நடந்துச்சோ, இந்த செய்தி சேனல்கள்லாம் என்ன சொல்லிச்சோ, இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்களோ ஒரே தியரியை தான் அந்த நபரும் சொல்லியிருந்தாரு. குடிச்சிட்டு இருந்தவங்கள முருகவேல் அப்படிங்கிற, அதாவது அடி வாங்கின அந்த முருகவேலுங்கிற நபர் தட்டி கேட்டாரு. அதனால குடிச்சிட்டு இருந்தவங்களா சேர்ந்து கும்பலா அவர் அடிச்சு போட்டாங்க. ஆனா தட்டி கேட்ட அந்த முருகவேலே, அடி வாங்கின அந்த முருகவேலே காவல்துறை கைது பண்ணிருக்கு அப்படிங்கிற ஒரு தியரி தான் இந்த கள்ளிப்பாடி சேதுபதி அப்படிங்கிற அந்த நபரும் கனத்த குரலோட பேசியிருந்தாப்புல.
இதுதான் இதுவரைக்கும் நம்ம மேலோட்டமா செய்தி சேனல்கள் எல்லா இடத்துலயும் பரவி இருந்த செய்தி. இப்ப நம்ம இவ்வளவு நேரம் சொன்னதும் நாம பார்த்த செய்திகள் எல்லாமே உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டது எல்லாமே இது வரைக்கும் ஒரு பக்க செய்தி தான். பாதிக்கப்பட்டதா சொல்லப்படுற, அடி வாங்கினதா சொல்லப்படுற அந்த இளைஞர் பக்கத்து செய்தி தான் பாட்டாளி மக்கள் கட்சி தெரிவித்த செய்தி தான், செய்தி சேனல்களும் தெரிவிச்சது அதே செய்தி தான். இது எல்லாமே ஒரு தரப்பு செய்தியை தான் பகிர்ந்துருந்தாங்க, இன்னொரு தரப்பு செய்தி வரவே இல்லை. எப்பவுமே நமக்கு சரியான விஷயம் கிடைக்கணும், நியாயமான விஷயம் கிடைக்கணும்னா ரெண்டு பக்கமும் விசாரிச்சு அதுல இருந்து தான் நம்ம ஒரு பக்கம் நிக்க முடியும். யார் பாதிக்கப்பட்டாங்கிற முடிவே அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். அப்படி நம்ம இன்னொரு தரப்புக்கிட்டையும் விசாரிச்சோம். இன்னொரு தரப்பு கிட்ட விசாரிக்கும் போதுதான் திடுக்கிடும் தகவல்கள் நமக்கு கிடைச்சிச்சு, பல்வேறு தகவல் கிடைச்சிச்சு. இந்த முருகவேல் அடி வாங்கினார் பாத்தீங்களா, வீடியோல அடி வாங்கினாரு. அந்த முருகவேல் அப்படிங்கிற நபர் தொடர்ச்சியா ஜாதி வெறியோட அந்த பகுதியில இயங்கிக்கிட்டு இருக்கிற நபர் அப்படின்னு இந்த பட்டியல் பிரிவு மக்களால சொல்லப்படுது. அந்த பகுதியை சார்ந்த பட்டியல் பிரிவு மக்களால, யார் தாக்குனாங்களோ அந்த மக்களால சொல்லப்படுது. தொடர்ச்சியா ஜாதி வெறியோட, ஏம்பா அடிச்சுட்டா வீடியோ வெளியாயிருச்சு, இனி பழி போடுறதுக்காக அப்படித்தானே சொல்லி ஆகணும், ஏன்னா வழக்கு வராம அவங்க தப்பிக்கணும், அதனால பட்டியல் பிரிவு மக்கள்னாலே தன்னை ஜாதியா சொல்லிட்டாங்க, ஜாதியை திட்டாங்க, ஜாதி வெறியோட அவன் இருக்கான்னா தப்பிச்சுக்கலாம்ல, அதனால அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா நாமளும் அப்படி நினைச்சுதான் எல்லா ஆங்கிள்லையும் கேள்விகளை கேட்டு என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சு தான் உங்களோட அவங்க சொன்ன தகவலை அப்படியே உங்களோட பகிர்ந்துக்கிறோம். அதுல இருந்து நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். இப்படி ஜாதி வெறியோட இந்த முருகவேல், அடிவாங்கின முருகவேலுங்கிற நபர் தொடர்ச்சியா அந்த பகுதியில ஜாதி வெறியோட ஜாதி வன்மத்தோட சுத்திக்கிட்டு இருக்கிற நபர்னும் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அங்க இருக்கிற தலித் குடியிருப்பு பகுதியில ஒரு குடிசையவே கொளுத்தி எரிச்சிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக அவர் மேல SC/ST வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதுக்கடுத்து இந்த சம்பவம் எதனால நடந்துச்சு அப்படின்னா, கடந்த 24ஆம் தேதி ஏப்ரல் 24, 2025 அன்னைக்கு வந்து ஒரு திருமண நிகழ்வு, பட்டியல் பிரிவு மக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு அவங்க வீடுகள்ல ஒரு திருமண நிகழ்வு நடக்குது. அந்த திருமண நிகழ்வுக்கு அந்த மக்கள்லாம் போய் கலந்துக்கிறாங்க. அங்க வெளியே நின்றுட்டு இருந்த பெண்கள், ஒரு கோவில் கிட்ட வெளியே நின்றுகிட்டு இருந்த பெண்கள் கிட்ட போய் இந்த முருகவேல் அடிவாங்கின, இந்த முருகவேல் அடிவாங்கினதா சொல்லப்படுறது இல்ல, அந்த முருகவேல் போயிட்டு சாதியை சொல்லி திட்டு இருக்காப்ல. ஏன் பரப்பொண்ணுகளா அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் கெட்ட வார்த்தையில ஜாதியை சொல்லி திட்டி, நீங்க எல்லாம் ஏன் இங்க நிக்கிறீங்க, வழிய விடுங்க அப்படிங்கிற மாதிரி கொச்சையா, வழக்கமா அங்க ஜாதி பேரை சொல்லி திட்டுறது, ஜாதி வன்மத்தோட நடந்துக்கிறது, ஜாதி கலவரங்களை பண்றது, அம்பேத்கர் சிலைகளை உடைக்கிறதும் உடைக்க தூண்டுறதும், இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இந்த நபர் ஈடுபட்டுட்டு வந்திருக்காரு. எல்லாத்துக்கும் ஆதாரப்பூர்வமான தகவல்கள் இருக்கு, ஈடுபட்டு வந்திருக்காரு. இந்த சம்பவத்துக்கு காரணம் அந்த பெண்களை ஜாதிய வன்மத்தோட அணுகி ஜாதியை சொல்லி திட்டின, ஏன் இப்படி திட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கல்லூரி படிக்கிற இளைஞர்கள் சிலர் வீட்டுல போய் கேட்டிருக்காங்க. ஏன் இப்படி எங்க கிட்ட எப்பவுமே வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எதுக்கு திட்டிங்க அப்படின்னு கேட்டதுக்கு இந்த முருகவேல் அடி வாங்கினதா வீடியோல காட்டப்படுற முருகவேல் வந்து தான் வச்சிருந்த அருவாளை எடுத்து கேட்க போன லட்சுமணகாந்த் அப்படிங்கிற மாணவனை, இளைஞனை வந்து வெட்டிடுறாங்க.
போய் அவ்வளோ கேள்வி கேட்டேன். போய் கேட்டதுக்கு உங்கள் வீட்டில் இருந்து கத்தி
வீடியோ ஆதாரமும் இருக்கு, நம்ம உங்களோட இணைக்கிறோம். வெட்டிடுறாப்புல. வெட்டப்பட்ட லட்சுமணகாந்த் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றிருக்காங்க. இப்படி வெட்டிடுறா, மருத்துவமனைக்கு போறாங்க, அரெஸ்ட் ஆகுறாங்க, உள்ள இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இது இந்த கள்ளிப்பாடி சேதுபதினு சொல்றோம் இல்லையா, வீடியோ போட்டா இல்லையா, இந்த நபர் வீடியோ போட்டதுனால இது சமூக வலைதளங்கள்ல பரவி பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க கிடைச்சிச்சுடா நமக்கு ஜாக்பாட்டு, அடிச்சதுடா ஜாக்பாட்டு, நம்ம மாநாடு நடத்துறோம், இதை பெரிய பிரச்சனையாக்குறோம், பேரம் பேசுறோம், சீட்டு வாங்குறோம், நம்ம தலைமையில கூட்டணி அமைக்கிறோம், இல்லைன்னா திமுக நெருக்கடி அமைச்சு கூட்டணி அமைக்கிறோம், 2026 சின்னையா தான் சிஎம் அப்படின்னு ஒரு கணக்கை போட்டாங்க போல அந்த மாவட்டத்துல, கடலூர் மாவட்டத்துல இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி. உடனே வன்னியர்களை அடிச்சிருவீங்களா, தாக்கிருவீங்களா, கேள்வி கேட்க நாதி இல்லைன்னு நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நிர்வாகிகள்லாம் ஒன்று சேர்ந்து போராட்டம் பண்றோம், காவல் நிலையத்தை முற்றுகையிடுறோம் அப்படின்லாம் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கிடையில இவங்க இங்க அந்த வன்னியர் ஒருத்தர் தாக்கப்பட்டார் அப்படிங்கிற அந்த வன்மத்தோட இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு நபரை, வெளியூர்ல இருந்து வந்த அந்த நபரை, தூய்மை பணியாளர்னு நினைக்கிறேன் அவரு, அவரை போட்டு ரெண்டு மூணு ஜாதி வெறியர்கள் கும்பலா சேர்ந்து அடிச்சு காயப்படுத்தி வெட்டியிருக்காங்க. கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்காங்க, கண்ணா பின்னான்னு அடிச்சு வெட்டியிருக்காங்க காயப்பட்ட அந்த ஆதாரமும் நம்ம கிட்ட இருக்கு, உங்களுக்கு நாம காட்டுறோம். இப்படி தொடர்ச்சியா அந்த நபர், இந்த முருகவேலுங்கிற நபர் ஜாதி வெறியோட, ஜாதி வன்மம், ஜாதி வெறியோட அங்க ஒரு சமூக நல்லிணக்கம் ஏற்படாதவாறு தொடர்ச்சியா பெண்கள் ஆண்கள்ங்கிற வித்தியாசம் இல்லாம, சின்ன சிறுவர்கள் மாணவர்கள்ங்கிற வித்தியாசம் இல்லாம தொடர்ச்சியா ஹராஸ்மெண்ட் நடத்துறாப்புல, ஜாதி வெறியோட நடந்திருக்காப்புல. பல வழக்குகள் அவர் மேல நிலுவையில் இருக்கு. அந்த குடிசை எரிச்ச வழக்கு முதல் கொண்டு, அப்படி குடிசை எரிச்ச வழக்கு முதல் கொண்டு இப்படி தொடர் பிரச்சனையில இருந்ததன் காரணமா அந்த அந்த நபருக்கு, முருகவேலுங்கிற அந்த ஜாதி வெறியனுக்கு அங்க இருக்கிற மக்களை யாரும் ஆதரவில்லை. இவன் தொடர்ச்சியா இந்த மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஒருத்த ஜாதி வெறியனா இருந்தா ஒட்டுமொத்த சமூகமும் ஜாதி வெறியன் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. இவ ஜாதி வெறியனா இருக்கிறதுனால யாருமே அவனோட பெருசா தொடர்பு இல்லாம, அவனை ஆதரிக்காம வெறுப்போடத்தான் இருந்திருக்காங்க அந்த முருகவேல் மீது. அதனாலதான் எல்லார்கிட்டையும் சொல்லி பார்த்தோம், கேட்டு பார்த்தோம், அவங்க எல்லாம் எதுவும் கண்டுக்காம இவங்க எத்தனை முறை தான் இவனோட பொறுத்து பொறுத்து போறதுன்னு சொல்லிட்டு பெண்கள் கிட்ட இத்தனை இந்த மாதிரி ஜாதி வெறியோட நடந்திருக்கா, கேட்க வந்தவங்களை வெட்டியிருக்கா அப்படிங்கிறதுனால ஒருத்த அடிச்சா திருப்பி அடிக்கணுமா, அந்த சூழல்ல ரிட்டாலியேஷன் கொடுக்கணுமா, பதில் கொடுக்கணுமா, இல்லைன்னா இயேசுவே இயேசுநாதரே நீங்க ஒரு கையை வெட்டிட்டா இன்னொரு கையை வெட்டிக்கிங்க அப்படின்னு காட்டணுமா? பக்கத்துல பாம்பு வந்தா கோழி கூட சீரும், எறும்பு கூட கடிக்கும். அப்போ ஒருத்தன் தனக்கு ஆபத்து விளைவிக்கிறான், அதுவும் காரணம் இல்லாம ஒரு மனநோய் பிடிச்ச ஜாதி வெறிய ஆபத்து விளைவிக்கிறான்னா எதிர்த்து அடிக்கிறது அவங்களோட ஜனநாயகம். பெண்கள் கிட்ட ஜாதி வெறியோட நடந்துகிட்டான், சமூகத்துல ஜாதி வெறியோட நடந்துட்டு இருக்கான், தட்டி கேட்டவங்களை வெட்டிட்டான். அதனால மறுபடியும் அவனை இப்ப எல்லாரும் சேர்ந்து, ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவனை அடிச்சு இழுத்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
இதுதான் நடந்த விஷயம். நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்களே கூட சரி, நீங்க போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, உங்க அரசியலுக்காக என்ன வேணா பண்ணுங்க, ஆனா என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு, இதுக்காக தான் நாங்க துணை நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்துக்கிட்ட நீங்க உண்மையை சொல்லுங்க. நீங்க உண்மையிலே அந்த வன்னிய இளைஞர் தான் பாதிக்கப்பட்டார் அப்படின்னாலும் அதையும் வெளிப்படையா சொல்லுங்க. ஒட்டுமொத்த சமூகமும் நிக்கட்டுங்க உங்க பின்னாடி. ஒரு தலித் பாதிக்கப்பட்டால் தலித் பின்னாடி தலித் மட்டும் நிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வன்னியர் பாதிக்கப்பட்டால் வன்னியர் பின்னாடி வன்னியர் மட்டும் நிக்கணும்னு அவசியம் இல்லை. பாதிக்கப்பட்டவன் பின்னாடி அறத்தின் பக்கம் நிற்பவர்கள் அனைவரும் நிற்பாங்க. அதை ஏன் நீங்க கட்சி பிரச்சனையா மாத்துறீங்க, ஜாதி பிரச்சனையா மாத்துறீங்க? நீங்க வேணும்னா பாருங்க, எத்தனையோ பட்டியல் பிரிவு மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க, வெட்டப்படுறாங்க, மாணவர்கள் வெட்டப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க. ஆனா எல்லாத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை பொது சமூகத்துக்கிட்ட பொது பிரச்சனையா கொண்டு வந்து நீட்டும். எல்லாருக்கிட்டையும் இங்க பாரு, இப்படி ஒருத்தன் செத்துக்கிட்டு இருக்கான், இப்படி ஒருத்தன் வெட்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு அமைதியா போயிட்டு வந்துகிட்டு இருக்க, என்ன எதுனே கண்டுக்காம இருக்க, நீ நம்புற ஜாதியை வச்சே இங்க ஒருத்தன் செத்துக்கிட்டு இருக்கான், நீ நம்புற ஜாதியை வச்சே இவங்க ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் வந்து ஒருத்தனை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கிக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கான், ஒருத்தன் பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கான், நீங்க எல்லாம் கண்டுக்காம போய்கிட்டு இருந்தீங்கன்னா இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு இவனை வெட்டுறவன் நாளைக்கு உன்னை வெட்டுவான் அப்படின்னு பிரச்சனைய ரெண்டு தரப்புக்கு மட்டும் இல்லாம பொது வெளியில இங்க பார் நியாயம் சொல்லுங்க அப்படின்னு பொது சமூகத்துக்கிட்ட எடுத்துட்டு வந்து பிரச்சனையை வைப்பாங்க. சட்டத்தின் முன்பு இருக்கிற நடந்த விஷயங்களை ஆதாரப்பூர்வமா வைப்பாங்க. அப்படியெல்லாம் வச்சாலும் கூட ஜாதிய மனோநிலை கொண்ட காவல்துறையும் இது எந்த நடவடிக்கையும் எடுக்காது. அதுக்கு பல கட்ட போராட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லா விஷயத்தையும் செஞ்சு தான் நடவடிக்கை எடுக்க வைக்கணும், அரெஸ்ட் பண்ண வைக்கணும். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி விஷயத்துல அந்த மாதிரியா? ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி சொல்ற தியரி படியே இந்த பக்கம் அடிச்ச 10 பேரோ 15 பேரோ ஏதோ ஒரு ஜாதி வன்மத்தோடவே இவன் வன்னியர் தான் அடிச்சுட்டானே வச்சுப்போமே, அந்த 10 பேர் 15 பேர் பண்ணதை எப்படி ஒட்டுமொத்த சமூகத்துக்கான பிரச்சனையா மாத்த முடியும்? ஒட்டுமொத்த பட்டியல் பிரிவு மக்களே அப்படித்தான் அப்படின்னு மாத்த முடியும்? இல்ல அவங்க எல்லாம் விசிகாத்தான் அப்படின்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? இங்க பட்டியல் பிரிவு மக்கள் சந்திக்கிற சமூக பிரச்சனைக்கும் இங்க பட்டியல் பிரிவு அல்லாத மற்ற மக்கள் சந்திக்கிற சமூக பிரச்சனையும் வெவ்வேறானது. இங்க ஜாதி பேரை வச்சே சொல்லியே ஒருத்தனை ஒடுக்க முடியும். நீ இந்த ஜாதின்றதுனாலேயே இந்த பக்கம் வராதுன்னு சொல்லிட்டு இருக்கான், இந்த ஜாதின்றதுனாலே செருப்பு போடாதன்றான், ஜாதின்றதுனாலே துண்டை தோல்ல போடாதங்கிறான், சைக்கிள்ல போகாதங்கிறான், வண்டியில போகாதங்கிறான், வண்டி வச்சுக்காதங்கிறான், படிக்காதங்கிறான். இத்தனை ஒடுக்குமுறையும் இங்க பட்டியல் பிரிவு இல்லாத மக்களுக்கு நடக்குதா? அப்போ எப்படி நம்ம ரெண்டு சம்பவத்தையும் ஒன்னா ஒப்பீடு செய்ய முடியும்? எப்படி முடியும்? இங்க தப்பு நடந்தா அப்படி மனம் கொண்ட எல்லாரும் திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக அது பொது விவாதத்துக்கு இருக்கிறோம். இங்க தப்பு நடந்தா அது தனிநபர் பிரச்சனையா தான் இருக்கும். ஒடுக்குமுறையை அனுபவிக்கிற ஒட்டுமொத்த சமூகத்தோட மனநிலை அது அப்படின்னு சொல்றதும் காட்டுறதும் அதை வச்சு லாபம் அடையிறதும் ஓட்டு பிச்சை எடுக்கிறதும் ரொம்ப தவறான விஷயம். இல்ல இப்போ அங்க கடலூர்ல நடந்த பிரச்சனை முருகவேலுங்கிற ஜாதி வெறியனுக்கும் அங்க அந்த பெண்களை சீண்டின அந்த பெண்கள், அந்த பெண்களை சார்ந்த குடும்பத்தினர் இல்ல அந்த ஊர்க்காரங்களுக்கும் நடந்த தனிப்பட்ட பிரச்சனை.
அது எப்படி விசிகா பாமகக்குமான ரெண்டு தரப்பு பிரச்சனையா, ரெண்டு கட்சி பிரச்சனையா எப்படி மாறும்? அது மட்டும் இல்லாம அதை விட எக்ஸ்ட்ரீமா போய் இவனுங்கெல்லாம் ஜாதி வெறியனுங்கெல்லாம் வீடியோ போடுறதும் எக்ஸல எழுதுறதும் இதை எப்படி எழுதுறாங்கன்னா வன்னியர் வெர்சஸ் தலித் அப்படிங்கிற மாதிரி, பாரு இவனுங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை அடிச்சிட்டானுங்க, வாங்க நாமெல்லாம் ஒண்ணு சேரலாம் அப்படின்னு சம்பந்தமே இல்லாம வன்னிய சமூகத்துல இருக்கிற இளைஞர்களை நீ ஏன் ரவுடியா மாத்துற? தன் ரெண்டு பேர் தனிப்பட்ட பிரச்சனை, இவன் வாய்க்கொழுப்பெடுத்து ஜாதி வெறி ஜாதி அரிப்பு எடுத்துட்டு போய் அங்க எல்லாருக்கிட்டையும் வம்பு இழுத்தான், குடிசையை கொளுத்திருக்கான், பெண்களை இழிவா பேசியிருக்கான், ஏன்னு கேட்க வந்தவங்களை வெட்டியிருக்கான். அதுக்கு பதில் கொடுக்கறதோ அந்த தனிப்பட்ட பிரச்சனை வழக்கு கொடுக்கறதோ போய் கொடுக்க போறான். அதை எப்படி நீ ஒட்டுமொத்த சமூக பிரச்சனையாக்கி அப்பாவி இளைஞர்கள் எல்லாம் நீ சண்டைக்கு கூப்பிடுற? இளைஞர்கள்லாம் வாங்க, வன்னியர்கள்லாம் வாங்க, அங்க பார் பட்டியல் பிரிவு சேர்ந்தவன்லாம் வந்து அடிச்சிட்டான், அவனை போய் நாம் படிப்போன்னு இந்த ஜாதி வெறியனை மனநோயாளிய கொழுப்படுத்தவன யாருன்னே தெரியாத எங்கேயோ இருக்கிற ஒருத்த வந்து ஏன் இந்த வெண்ணைக்காக வந்து போய் சண்டை போட்டு இவன் வெட்டு வாங்கணும் வழக்கு வாங்கணும்? என்ன காரணம்? நீ சோறுதுங்கிறதுக்காக நீ ஓட்டு வாங்குறதுக்காக அங்க வேலை பாக்குற. ஆனா சம்பந்தமே இல்லாம யாரோ ஒருத்தன் வந்து கலவரம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் வழக்குன்னு சுத்திக்கிட்டு இருப்பான். இன்ன வரைக்கும் ராமதாஸ் சிறைக்கு போனதுக்காக மரவெட்டி ரோட்ல தன்னை வழக்கை சந்திச்சுக்கிட்டு நீதிமன்றத்துக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பேரை நமக்கு தெரியும். ஆனா அவன் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான், நமக்கு கட்சி உதவி பண்ணல, நம்மள ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லி பயன்படுத்திக்கிட்டாங்க, கைவிட்டாங்கன்னு கூட தெரியாம நீதிமன்றத்துல போய் வழக்கை சந்தித்த போதுன்னு போட்டோ போட்டுக்கிட்டு இருக்கான் தற்கூரிங்க இன்னும் கூட. அந்த அளவுக்கு முட்டா பயலா இருக்கான் இன்னும் கூட. அப்படி இருக்கும்போது அப்பாவி இளைஞர்களை நீ ஏன் உன்னோட சாதாரண ஓட்டு அரசியலுக்காக, நீ சோறு திங்கணுன்றதுக்காக, பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு வாங்கணுங்கிறதுக்காக நீ ஏன் அப்பாவி வன்னிய இளைஞர்களை ஏமாத்துறன்ற? அப்பாவி வன்னிய இளைஞர்களை ஏமாத்துற, யார் கூட சண்டை மூட்டி விடுற? அப்பாவி பட்டியல் பிரிவு இளைஞர்கள் கிட்ட. நடந்தது ரெண்டு பேர் தனிப்பட்ட பிரச்சனை. நீங்க இவங்களுக்கு கிடைச்ச ஒரே ஆயுதம் இதுதான். எங்கன்னா கலவரம் பண்ணிட வேண்டியது. கேட்டா அந்த பட்டியல் பிரிவு மக்கள்னாலே குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, போதையில இருப்பாங்கன்னு ஒரு பொது புத்தி இருக்கு இல்லையா? பொது புத்தியை இவனுங்களே உருவாக்கி வச்சிருக்கானுங்க இல்லையா? அந்த பொது புத்தியை பயன்படுத்தி இவனுங்கெல்லாம் யோகிய சிகாமணிகளாம், இந்த ஜாதி வெறியன்கள்லாம் யோகிய சிகாமணிகளாம். இவனுக்கு குடிக்கவே தெரியாதா, சாராய வாடையே இவனுங்களுக்கு தெரியாது. அதனால இவங்களுக்கு தெரு தெருவா போற வர இடத்துல எல்லாம் குடிக்கிறவங்களை தட்டி கேட்கறதா இவங்களுக்கு வேலை. நீங்க இந்த மஞ்ச கொள்ளை விவகாரம் நடந்துச்சு பாத்தீங்களா? மஞ்ச கொள்ளையிலும் இதே தியரியை தான் சொன்னாங்க. கல்யாணத்துக்கு வெளியூர்ல இருந்து வந்து கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்க போனாப்புல அங்க வழியில குடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. குடிச்சுக்கிட்டு இருந்தவங்களை தட்டி கேட்டான் இவன், அதனால அவங்க வந்து அடிச்சுட்டாங்க, இது பெரிய சமூக பதற்றம் ஆகுது அப்படின்னு அங்கேயும் அதே குடிக்கிற தீரத்தை இவனுக்கு அங்கேயும் சொன்னானுங்க. இங்கேயும் வேற காரணம் இல்ல, இவர் குடிக்கிறவங்களை போய் தட்டி கேட்டு நொட்டிட்டாராம் இந்த ஜாதி வெறிய, அதனால அவங்க வந்து இவனை தெரு தெருவா அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க. கதை சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா. அதுவும் இதுல நடக்கிற இன்னொரு கூத்த பாருங்க, எல்லாம் வீடியோ போடுறான். எனக்கு யாரோ ஒரு வீடியோ கூட பார்த்தேன், பல்லு போன கிழவ மாதிரி இருக்கான்.
முடியெல்லாம் சுண்ணாம்பு தட்டி வெள்ளை முடி வந்து வயசாகி போயிருக்கு, 60-70 வயசு கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த ஆள்லாம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு எங்க சின்னையா தான் களத்துல வந்து நிக்கிறாரு, எங்க சின்னையா சின்னையான்னு பேசிக்க, உனக்கே 70-80 அவங்க அப்பா வயசு ஆகும் போல இருக்குது, நீ உட்கார்ந்துக்கிட்டு சின்னையான்னு சொம்பு தூக்கிக்கிட்டு இருக்க, முடி நரைச்சாலும் அறிவு வளரலையா அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. சிஎன் ராமமூர்த்தி அவர்களை திட்டிக்கிட்டு இருக்கான் உட்காந்து. பாமக தான் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு, சிஎன் ராமமூர்த்தி வந்தாரா வேல்முருகன் வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டியா? நீ ஜாதி வெறி ஓட்டு அரசியல் பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருப்ப, அங்கெல்லாம் வேல்முருகன் அவர்களும் சிஎன் ராமமூர்த்தி அவர்களும் வந்துகிட்டு இருப்பாங்களா? ஒரு தலைவன் சமூக பதற்றம் ஏற்படாம இருக்கணும், சமூக நல்லிணக்கம் ஏற்படணும், சமத்துவ சமுதாயம் உருவாகணுங்கிறதா பார்ப்பாங்க, அதுக்காக தான் பாடுபடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ ஜாதி வெறி நடக்கிற இடத்துல எல்லாம் அந்த தலைவன் வந்தாரா தலைவன் வந்தாரான்னாக்கா அங்க ஏன் வரணும்? ரெண்டு தனிப்பட்ட பிரச்சனைக்கு ஏன் ஒரு தலைவன் வரணும்? நீ தனிப்பட்ட பிரச்சனையை நீ குளிர் காஞ்சிக்கிட்டு இருப்ப. அதே மாதிரி எல்லா தலைவர்களும் இருப்பாங்களா? ராமமூர்த்தி அவர்கள் அந்த மாதிரி குளிர் காய்வாரா, இல்ல வேல்முருகன் அந்த மாதிரி குளிர் காய்வாரா? காவல்துறை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே பட்டியல் பிரிவு மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அவங்க தரப்பு வாதங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஆதாரங்களை கொடுத்திருக்காங்க, எல்லாம் நடந்திருக்கு. ஆனாலும் இந்த வீடியோ வெளியானதுனால அந்த மாப் மென்டாலிட்டியை காவல்துறை பயன்படுத்திக்குது. இல்ல உங்களை பத்தி தான் வீடியோ வெளியா இருக்கு, உங்க மேலதான் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல நீங்க தானே பிரச்சனையா தெரியுது, அதனால நாங்க உங்க மேலதான் நடவடிக்கை எடுப்போம்னு தொடர்ந்து அந்த மக்களை, அந்த ஊரை சார்ந்த இளைஞர்களை விரட்டி விரட்டி கைது பண்றது, இரவு நேரங்களை பிடிச்சி கைது பண்றது அப்படிங்கிற தொடர் செய்திகள் வந்து வந்த வண்ணமா இருக்கு. அதனால அங்க அந்த ஊர்ல இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் அங்க வீட்டுல இல்லாம வெளியெல்லாம் போய் பதுங்கிட்டு இருக்கோம், நாங்க எத்தனை நாளைக்கு இப்படி பதுங்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு குமுறுறாங்க. அங்க இருக்கிற பெண்கள்லாம் அவ்வளவு மன வருத்தப்பட்டு பேசுறாங்க. தொடர்ச்சியா இவன் இந்த ஜாதி வெறியோட நடந்துகிட்டு இருக்கான், எத்தனை நாளைக்கு நாங்க அடங்கியே போய்கிட்டு இருக்க முடியும், அமைதியாவே பிரச்சனை வேணான்னு அடி வாங்குறவனே ஒதுங்கி போயிட்டு இருக்கணுமா? அடிக்கிறவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், அடி வாங்குறவன் ஒதுங்கி போய்கிட்டே இருக்கணுமா? ஒரு நாள் திருப்பி அடிச்சா அடிச்சவனையே தப்பு சொல்லுவோமா? காவல்துறையும் மாப் மென்டாலிட்டி அந்த அந்த பொது புத்தியையே பயன்படுத்திக்க பாக்குது. வீடியோ வெளியாயிடுச்சு, நீங்க தான் தப்பா, நீங்க தான் தப்பு, அதனால உங்களை தான் கைது பண்ணி நாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தடவி கொடுப்போம், அவங்க வந்து ஸ்டேஷன் முன்னாடி உட்காந்துட்டாங்க அப்படின்னு நீங்க தொடர்ச்சியா இந்த அரசு எந்திரம் வந்து மாப் மென்டாலிட்டியை தான் பயன்படுத்தும். சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் வைரல் ஆயிடுச்சு அப்படின்னா அதை கூப்பிட்டு முதலமைச்சர் வந்து பாராட்டுவார். சோசியல் மீடியாவில் ஒரு வைரல் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மட்டும் நடவடிக்கை எடுத்து வீடியோ போட்டுருவாங்க காவல்துறை. நீங்க டிடிஎஃப் வாசன் மேல தொடர் நெருக்கடியெல்லாம் கொடுத்தது எப்படி? டிடிஎஃப் வாசனை கைது பண்ணிட்டாவோ, டிடிஎஃப் வாசன் மேல கைது நடவடிக்கையை அவன் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாலோ, ஓகே பார் காவல்துறை ஒழுங்கா இருக்கு பாத்தியா, எவ்வளவு கடுமையான காவல்துறையா இருக்கு பாத்தியா அப்படின்னு அந்த மாதிரி தங்களை காட்டிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு, தப்பு பண்ணவன் இவன் சொல்லிட்டு யாரு நீதிமன்றம் எல்லாம் போய் நிரூபிக்க தேவையில்ல. ரஞ்சித் இடையில பேசியிருந்தார் பாருங்க, நீதிமன்றம் எல்லாம் போயிட்டு தப்பு யார் செஞ்சான்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லாத காலகட்டமா மாறிடுச்சு. இப்ப வந்து சோசியல் மீடியாவில சமூக வலைதளங்கள்ல எழுதிடுறாங்க, அவங்க சொல்லிடுறாங்க யார் நல்லது யார் கெட்டது அப்படின்னு தீர்ப்பு எழுதிடுறாங்க அப்படின்னு சமீபத்துலதான் பேசியிருந்தார். அந்த மாதிரி சோசியல் மீடியாவை வச்சு காவல்துறை அரெஸ்ட் பண்ணுதுன்னா பாத்துங்க, தொடர்ச்சியா அடி வாங்கிட்டு இருந்தாங்க, திருப்பி அடிச்சாங்க. அது தங்கள் மேலே பலியாகி மறுபடியும் இவங்களுக்கே பாதிப்பாகி வீட்டுல இல்லாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க காவல்துறைக்கு பயந்து. காவல்துறை தொடர்ந்து நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த போலி போராட்டத்தை இதை நம்ம சும்மா நம்ம போற போக்குல நாம யாரையோ ஒருத்தரை ஆதரிச்சு பேசணும் எதிர்த்து பேசணும் அப்படின்னு இல்லாம, இல்ல ஒருத்தரை மட்டும்தான் நான் ஆதரிச்சு பேசணும்லாம் இல்லை, தப்பு யார் பண்ணியிருந்தாலும் தப்பு. உண்மையாலுமே அந்த முருகவேல் தான் பாதிக்கப்பட்டிருந்தா அவருக்காகவும் நம்ம பேசியிருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்குதுன்னா நாம பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிச்சு பேசுவோம். ஆனா நீங்க எங்கேயாச்சும் பாட்டாளி மக்கள் கட்சி பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்குது, அவங்களுக்கு நிதி உதவி அளிச்சிருக்கு, அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு, எங்கேயாச்சும் ஒரு செய்தி சும்மா அரசியலுக்கு கூட அவங்களுக்கு கொடுத்து பழக்கம் இல்லை, வாங்கி தான் பழக்கம். போற போக்குல எதையும் பேசல. ரெண்டு தரப்பு செய்திகளையும் தீவிரமா எங்கெங்க செய்தி வந்திருக்கோ எல்லாத்தையும், எத்தனை செய்தி சேனல்களில் செய்தி வந்திருக்கு, சமூக வலைதளங்கள்ல யார் யார் என்ன எழுதியிருக்காங்க, பாமகவுக்கு முட்டு கொடுக்குறவங்க என்ன பேசியிருக்காங்க, இந்த பக்கம் பட்டியல் பிரிவு மக்கள் அங்க களத்துல இருந்த மக்கள் என்ன என்ன சிக்கலை சந்திச்சாங்க, என்ன நடந்துச்சு, எல்லாத்தையும் விசாரிச்சு எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமா நம்பகத்தன்மையான தகவல்களின் அடிப்படையில தான் உங்ககிட்ட ரெண்டு சம்பவத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. இங்க சமூக நல்லிணக்கம் தான் முக்கியம். நாம சகோதரர்களா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கிடையில தன்னோட சுயநலத்துக்காக சொந்த லாபத்துக்காக சோறு திங்கிறதுக்காக சிலர் சூழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட சூழ்ச்சிக்கு பலியாயிடக்கூடாது. இளைஞர்கள் நாம தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறத நாம திரும்ப திரும்ப பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரியான சமூகத்தில கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிற பொது உளவியலை பொய்களை அரசியல் வெங்காயம் தகர்த்தெறிந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.